மேக்ஸிமம் நட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாம் நட்ஸ் வாங்கும் இல்லையா, ஊரில் வந்து அந்த கொண்டக்கடலை இருக்கும், கருப்பு கொண்டக்கடலை, அதுவே உங்களுக்கு பயங்கரமான ப்ரோட்டீன் தான்.
சார் இங்கே ஒர்க் அவுட் பண்ணிட்டு வீட்டுக்கு போனால் ஃபீவர் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ஃபீல் ஆகுதுங்களா?
ஆமாங்க சார்.
இங்கே வந்து நீங்கள் வந்து கிரவுண்ட் ஒர்க் முடிச்சுட்டு மசில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகணும். ஃபஸ்ட்டு விஷயம் அதான். அதை ரிலாக்ஸ் பண்ணால் அடுத்த நாள் கிராம்ப் ஆகும். நிறைய விஷயம் இருக்குது. யூடியூப்பில் போடுங்க, வரும். மசில் ரிலாக்ஸ் ஒரு மூணு எக்ஸசைஸ் பண்ணிட்டாவும் போதும். லெக்குக்கு, ஹேண்டுக்கு, ஒரு ஹோல் பாடிக்கு. அது முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போயிடுங்க. அது ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ரிலாக்ஸ் பண்ணிட்டா அடுத்த நாள் உங்களுக்கு வந்து மசில் பெயின், அந்த கிராம்ப்லாம் இருக்காது. வேறு ஒன்றும் இல்லை. டயட் வந்து அதுதான், தண்ணி நிறையா குடிங்க. அடுத்த நாள் உங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். காலையில் எந்த எந்திரிச்சு வரதுக்கு தண்ணி நிறையா குடிங்க. ஏன்னா இங்கே வந்து நிறையா ஸ்வெட் ஆகிடும் உங்களுக்கு, தண்ணி மொத்தமாக ட்ரை ஆகிடும் பாடி. தண்ணி வழக்கமாக குடிக்கிறதோட அதிகமாக குடிக்கணும். சாதம் சாதம் சாப்பிடக்கூடாது, காரம் அதிகமாக சாப்பிடாதீங்க. வேறு என்ன, பழங்கள் மோஸ்ட்லி பழங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணி குடிங்க.
சார் இந்த இடத்துல பெயின் ஆகுதுங்க சார். இந்த இடம் வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
எத்தனை வாரமாக கிரவுண்டுக்கு?
இப்போ ஒன் வீக்காக தாங்க சார், டென் டேஸ் தான்.
ஒன் வீக் தானே. அந்த வால்நட் ஸ்ப்ரே அதில் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை தேங்காய் எண்ணெய் நைட்டில் தடவுனா போதும். சும்மா அந்த இது பெயின் வரும். நான் இத்தனை நாள் வந்து அது மசில் வந்து எந்த வேலையும் செய்யாமல் இருந்தது. இப்போ தான் வந்து அதுக்கு நான் கோர்ஸை கொடுக்குறேன். ஸோ அது என்ன பண்ணும், லைட்டாக பெயின் வரதான் ஆரம்பிக்கும். அந்த வலியை வந்து ஓவர் கம் பண்ணணும்னா நீங்கள் ரெகுலராக ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த இடம் வந்து என்ன சொல்கிறது, அதுக்கு பழகிடும். ஓகேங்களா? அது பழகிடும். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த வலியே வந்து காலப்போக்கில் ஈஸியாகிடும். வலி போய்டுன்றான். எல்லாருக்குமே இது ஏர்லி ஸ்டேஜில் வருது. ஒன்றும் இல்லை, மோஸ்ட்லி ரன்னிங் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், சிம்போன் பெயின்லாம் வரும், உயிர் போகிற வலி வரும். அதுக்கு அதை கடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கிரவுண்ட் ஈஸியாக. ஆ அதே மாதிரி இன்ஜுரி பண்ணிக்காதீங்க, கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், ஹெவியாக பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். சார் ஹெவியாக பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அது வேறு ஒன்றும் இல்லை. டயட்டு இவ்வளோ தான். டயட்டு வேறு நம்மளை நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட வேண்டியதுதான். எதில் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கோ பாருங்கள், சாப்பிடுங்க. முக்கியமாக நட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இன்ஜுரி தான் யூஸ்.
சரி
சூப் அது மாதிரி சாப்பிடுங்க. அது மாதிரி இன்ஜுரி இருந்தால் ஆட்டுக்கால் சூப் வீக்லி ஒன்ஸ். அவ்வளோதான். அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட் குறைச்சிங்க, அதான் ஸோ சாதம் குறைச்சிங்க. உடம்பு குறையுதேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அது வந்து மசில் டெவலப்
சரி.
அப் டவுனே பண்ண முடியல. வயிறு அப்படியே இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது.
அப்படிதான் இருக்கும்.
அப்படியே நார்மலாக கூட எழுந்திரிக்க முடியல.
ம்
வயிறு வலிச்சுட்டே இருக்குது.
அப் டவுன் பண்ணுங்க.
இப்படி தும்முனா கூட வயிறு வலிக்குது. அந்த மாதிரி இருக்கு. பெயினாக இருக்கு.
எக்ஸசைஸ் பண்ணால் தான் வரும். பெயினை கடந்து தான் வர முடியும். இல்லை பண்ணுங்க, ஒரு ஃபயராக பண்ணுங்க. மற்றவங்களுக்கு உங்களுக்கு அதான் வித்தியாசம். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வரீங்கன்னா ஏதாவது பண்ணிட்டு போங்க. ஒன் ஹவர் டூ ஹவர் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நிறைய பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க வெளியில். அவங்களும் கிரவுண்டுக்கு வராங்களா இல்லையான்னு தெரியாது. பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் கூட இருப்பாங்க. ஸோ நீங்கள் வரீங்கன்னா ரெகுலராக என்ன பண்ணிட்டு போகணும், அன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டோம் இந்த இடத்துல. அது சரி, ஓகே, நல்லா பண்ணுங்க.